நான் இன்றைக்கி எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து இயல் இசை நாடகம் அப்படின்னு. அதாவது இந்த நம்ம புராண படத்துங்களெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். நம்மள திருவிளையாடலில் கூட தமிழ் சங்கம் வளர்த்து இயல் இசை நாடகம் அப்படின்ற மாதிரியெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இயல் என்ன என்ன, இசைனா என்ன, நாடகம் என்ன அப்படின்றதுக்கு வந்து சரியான விளக்கம் ஆங்கிலத்திலிருந்து எடுத்து காட்ட முடியுமா அப்படின்னா கஷ்டம் அப்படின்றது தான் உண்மை. நான் எல்லா விஷயங்களையுமே ஆங்கிலத்திலேருந்து தான் எடுத்து காட்டுவேன். அதனால் இயல் இசை நாடகம்ன்றது இப்போ ஆங்கிலத்திலேருந்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 5 எழுத்து உயிர் எழுத்து இருக்குது, AIOUEன்னு. இந்த எழுத்துக்களில் சில மாற்றங்களை செஞ்சு இதற்கான விடைகளெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்றது. இயல் அப்படின்றது என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இயல் அப்படின்றது அதாவது குணப்படுத்துதல், சீர் செய்தல், மேம்படுத்துதல், மிகைப்படுத்துதல், பழைய நிலைக்கு கொண்டு வர்றது, இப்படி எல்லாம் இருக்கும். அதாவது ஏதாவது ஒரு வீடு இருக்கும், நம்ம அப்பா அந்த வீடை கட்டி கொடுத்துட்டு போயிருப்பார். புள்ள வந்து வளர்ந்து வந்து அந்த வீட்டை இன்னும் டெவலப்மெண்ட்டு பண்ணி 2 ஃப்ளோர் போட்டு நிறுத்தினதை 3 ஃப்ளோர் ஆக்கி முன்னால் வராண்டா போட்டு தரையிலெல்லாம் உடைச்சிட்டு டைல்ஸ் போட்டு, அதாவது மேம்படுத்துறதல், அதை வந்து பெரிய அளவுக்கு கொண்டு வர்றது அப்படின்றது. அதுபோல தான் நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் நமக்கு எத்தனையோ சிலப்பதிகாரம் போன்ற புராணங்கள், இந்த ராமாயணம் மகாபாரதம் போன்ற புராணங்கள்ல மாதிரி எக்கச்சக்கமாக நம்ம எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதை நம்ம அப்படியே விட்டுறாமல் அதை மீண்டும் அதை மிகைப்படுத்தி அதை வந்து மேம்படுத்தி அதை பற்றி நல்ல ஒரு டீட்டெயிலாக இறங்கணும், அதை பற்றி நல்ல ஒரு இன்னும் நல்ல டெவலப் பண்ணணுன்றது தான் இயல். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, heal HEAL, heal, healing centre அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஹீலிங்குன்றது தான் இயல், HEAL. அதை இங்கிலீஷில் படிச்சிங்கன்னா ஹீல்னு படிக்கணும், அதை தமிழில் படிச்சிங்கன்னா இயல்னு படிக்கணும். இதுதான் விஷயம். நான் இருக்கிறேன், ஏதோ ஒரு உடல்நிலை சரியில்லாமல் ஒரு கை கால் முடக்கம் ஏற்பட்டு கொஞ்சம் வீக்காக இருக்கிறேன். அந்த வீக்காக இருக்கிறதுக்கு நாம் போய் ஒரு ஹீலிங் சென்டருக்கு போகிறோம். ஹீலிங் சென்டருக்கு போனால் அங்கே வந்து நம்மளை மேம்படுத்துறது, பழைய நிலைக்கு மேம்படுத்துறது, இருக்கிற நிலைக்கு மேலே வந்து தமிழ் இப்போ தமிழ் மெல்ல இனி சாகும் அப்படின்னு சொன்னவங்களாம் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதெல்லாம் இல்லாமல் அந்த தமிழை மேம்படுத்துறது, அதற்கான புதிய உக்திகளெல்லாம் கையாளுறது மாதிரி இந்த உடல்நிலை பாதிக்கப்பட்டவங்களை எப்படி ஹீலிங்குன்ற முறையில் அதை மேம்படுத்துறது அப்படின்னு செய்கிற மாதிரி தான் இயல் அப்படின்றது. ஹீல், HEAL, அதை தமிழில் படிச்சிங்கன்னா இயல் அப்படின்னு வரும். இதுதான் இயல். இப்போ நீங்கள் ஹீலிங்குன்றதுக்கு என்னென்ன அகராதியில் என்னென்ன நம்மளுக்கு மீனிங் இருக்கோ அந்த மீனிங்கெல்லாம் நீங்கள் எடுத்து போட்டுக்கிட்டிங்கன்னா தமிழை வளர்த்தல், தமிழை மேம்படுத்துதல், தமிழை வந்து இருக்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சி அதெல்லாம் இன்னும் சீர் செய்தல் அப்படின்றது தான் இதனுடைய அர்த்தம். சரி, அடுத்து இது இசைக்கு போயிடலாம். இசை அப்படின்னாவே எல்லாருக்கும் தெரியும். இசையை கேட்டு மயங்கி ஒரு நிமிஷம் நின்றுவோம். அதாவது திருவிளையாடல் படத்தில் கூட ஈசன் வந்து அந்த பாட்டு பாடிக்கும்போது கடல் அலை அப்படியே நின்றும், வீடுங்கள்லாம் மரம் அசையிறது நின்றும் அப்படின்ற மாதிரி. வேணாம், ரோட்டில் போகும்போது நம்மளுக்கு பிடிச்சமான ஒரு பாட்டு கேட்டால் நாம் ஒரு நிமிஷம் அந்த இடத்துல ஏதோ ஒரு பொய்யான காரணத்தை கூட வச்சு அப்படி நின்றுவோம். நின்று அந்த பாட்டை கேட்போம் அந்த முழுசாக. இசை என்பது அதாவது அதில் மயங்கிறது அப்படின்ற மாதிரி. சரி, இந்த இசை அப்படின்றது என்ன அப்படின்னா, இப்பேற்பட்ட சிறப்புகளெல்லாம் இருந்த இந்த தமிழ் சொற்களில் இந்த இதில் அதை வந்து நாம் மக்கள்கிட்ட வந்து எடுத்து இன்னும் மேம்படுத்துறது தான் இசைன்றது. சரி, இசைன்ற வார்த்தை எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எசிஸ்டேட் அப்படின்றது. எசிஸ்டேட் அப்படின்ற வார்த்தையில் HESI first 4 எழுத்து, இதுதான் இசை. எசிஸ்டேட் அப்படின்றது ஆங்கிலத்தில் அது வந்து ஸ்டாப், டிலே அப்படின்னு அதுக்கு அர்த்தம். அதாவது நம்மளை அறியாமல் அந்த இசையில் மயங்கி இருக்கிறது. ஸ்டாப், ஒரு நிமிஷம் அங்கே நின்றுவோம், கொஞ்ச நேரம் அப்படி டிலே பண்ணி அந்த பாட்டை கேட்டுட்டு போகலாம் அப்படின்னு டிலே பண்ணுவோம். அப்படின்ற மாதிரி தமிழில் இருக்கிற சிறப்புகளை கேட்டு மயங்கி மயங்கி தன்னையே மறந்து அந்த அப்படி இருக்கக்கூடிய இந்த தமிழினுடைய சிறப்பை சொல்கிறது தான் இசை. அதனால் எசிஸ்டேட் என்ற வார்த்தைக்கு என்னென்ன மீனிங் இருக்குன்னு சொல்லி நீங்கள் டிக்ஷனரியில் தேடுங்க. அதனுடைய அர்த்தம் எல்லாம் வந்து இந்த இயல் இசை அப்படின்ற வார்த்தைக்கு உள்ள அடங்கிரும். அதனால் இசை என்பது எஸ்சி ஸ்டேட் என்ற வார்த்தையிலேருந்து முதல் 4 எழுத்து தான் இசை. HESI இசை அப்படின்றது. இதுதான் இயலுக்கு அடுத்து இசைன்னு. இப்போ நாடகம் அப்படின்றது, நாடகன்றது நம்மளுக்கு எத்தனையோ தெரியும். தமிழில் புராணங்களில் இருக்கிறது எல்லாமே நாடகம்தான். அதாவது ராமாயணம் கூட ஒரு நாடகம் மாதிரி தான், மகாபாரதம் ஒரு நாடகம் மாதிரி தான், இந்த மாதிரி சிலப்பதிகாரம் ஒரு நாடகம் மாதிரி தான். இதை வந்து ஆங்கிலத்தில் நோட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நோட்டு NOTE அப்படின்றது, அந்த TEன்ற ஈன்ற எழுத்தை வந்து ரிமூவ் பண்ணிட்டு ஏ போட்டிங்கன்னா நாடகம் அப்படின்ற வார்த்தையாக அதிலிருந்து தான் வரும். அது வந்து ப்ளே. அந்த நாடகம் அப்படின்றது தமிழில் இருக்கிற இந்த மாதிரி சிறப்பான புராணங்களையும் அதுலேயும் இதுங்களெல்லாம் மேம்படுத்துறது. இப்போ தொல்காப்பியெல்லாம் சொல்லுவாங்க 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் அப்படின்னு. புராணங்கள்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. இதனுடைய சிறப்புகளெல்லாம் வந்து ஒரு சங்கம் அமைச்சு இயல், இசை, நாடகம் இது மூணையும் நாம் வந்து இந்த நம்மளுடைய வருங்கால சந்ததிகளுக்கு சொல்லி இதனுடைய தமிழினுடைய சிறப்புகளையும் வெளிப்படுத்துறது அப்படின்றது தான் இதனுடைய இது. நல்லா கேட்டுக்கணும். ஹீல்ன்றது HEAL, ஹீல்ன்றது இயல், எசிஸ்டேட் என்ற முதல் நாலு எழுத்து HESI இசை, நோட் அப்படின்றது NOTE அப்படின்றது நாடக அப்படின்னு NOTEன்னு இருக்கும். அது ஏ போட்டிங்கன்னா நாட அப்படின்னு வரும். நாடக அப்படின்றது, நாடகம் அப்படின்றது ஒரு நோட்டு தான். அது வந்து ஒரு ப்ளே. அது எல்லாமே இப்போ நடராஜர், நடராஜர் அப்படின்றது NOTEன்னு இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் ஏ போட சொன்னேன். நட, நடராஜர். நடராஜர் யார்? ஈசன். ஈசனுடைய புராணங்கள், திருவிளையாடல்களை பற்றியெல்லாம் சொல்கிறது தான் நாடக அப்படின்றது. இதை நாடகன்றது அதாவது இழுத்து சொல்கிறது, நட அப்படின்றது சுருக்கி சொல்கிறது. இது லாங் டியூடா ஷார்ட் டியூடுன்ற மாதிரி. அதனால் இயல் இசை நாடகன்றது இதுதான் விளக்கம்.